அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாம் அல்லாத பிற மத சமுதாய மக்கள் எழுப்பக்கூடிய சந்தேகங்களுக்கு, அதாவது இஸ்லாம் தொடர்பான சந்தேகங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் பதிலளிக்கப்படும். முதல் கேள்வியாக, உங்கள் மார்க்கத்தில் கடவுள் ஏன் மனிதனாக வந்து நல்லவைகளை மக்களிடம் விளக்கவில்லை என்று முஸ்லீம் அல்லாத என் நண்பர் கேட்கிறார். முகமது கனி, சிந்தார்கோட்டை, சித்தார்கோட்டையிலிருந்து இந்த கேள்வி கேட்குறாங்க. அதாவது வந்து உங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும் ஏன் கடவுள் வந்து மனித பிறவி எடுத்து அவதாரம் எடுத்து மக்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லலாம் இல்லையா? அப்படி சொல்லாமல் வெறும் அவர் பாட்டுக்கிட்டு வானத்தில் இருந்துக்கிட்டு செய்தி அனுப்புனார்னா எப்படி அப்படின்னு ஒரு பிற சமுதாய மக்கள் கேள்வி எழுப்பியதை ஒரு இஸ்லாமிய சகோதரர் அதை நம்ம என்ன செஞ்சிருக்கிறார், அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அப்போ இதுக்குண்டான கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம ஒரு உதாரணத்து மூலமாக புரிந்து கொள்வோமே. இப்போ நாமளே ஒரு மனிதனாகிய நாம் வந்து ஒரு ஆடு பண்ணையோ கோழி பண்ணையோ வச்சுருக்கிறோம். இந்த ஆட்டு பண்ணை கோழி பண்ணை வச்சுருக்கிற நாம் வந்து அதை நம்ம மேய்க்க வேண்டிய, அதை வழி நடத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. ஒரு ஒருத்தன் ஆட்டு பண்ணை வச்சுருக்கான், கோழி பண்ணை வச்சுருக்கிறான், ஒட்டக பண்ணை வச்சுருக்கிறான். இப்போ அதை அவன் மேய்க்கணும்ல, அதை அவன் வழி நடத்தணும்ல. இப்படி வழி நடத்துறதுக்காக வேண்டி நாமளே கோழியாக ஆடாக மாடாக மாறி தான் அதை வழி நடத்தணுமா? மனுஷன் என்ன செய்யணும்? நாமளே கோழியாக மாறினா தான் கோழியை வழி நடத்த முடியும். நாமே மாடாக மாறினாதான் மாட்டு இனத்தை நம்ம சரியான முறையில் கண்காணிக்க முடியும், அதை வழி நடத்த முடியும். இப்படின்னு ஒரு மனுஷன் மாறுவானா? ஒருவேளை மாற முடியும்னா கூட, மாற முடியாது, ஒருவேளை மாற முடியும், அந்த மாதிரி மாற முடியும்னா கூட மனிதன் மாறுவானா? மாற மாட்டான். ஏன்? தன்னை விட தகுதியால் பல நூறு மடங்கு குறைந்த இந்த ஜீவராசியாக மாறுவதற்கு மனிதன் விரும்ப மாட்டான். ஏன்னா மனிதனா மனிதன் இருப்பது தான் அவனுக்கு வசதியாகவும் பல சுகபோகங்களை அணிவிப்பதற்கு அவனுக்கு அது ஒரு ஏற்ற வழியாக இருக்கிறது. தன்னை விட தகுதியால் குறைந்த இது போல ஒரு மிருக இனமாக கால்நடையாக மனுஷன் மாற மாட்டான் என்பதை முதல்ல புரிந்து கொள்ளணும். உதாரணத்துக்கு நம்ம நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், இப்போ ஒரு சிஎம் இருக்கிறார் தமிழ்நாட்டுக்கு, இவர் அவருக்குண்டான தகுதியில இருந்து நாட்டை வழி நடத்துகிறாரு. இப்போ சிஎம்மை வந்து நாம் நீங்கள் வந்து சிஎம்மாக இருந்து கொண்டு வழி நடத்துவதை விட நீங்களே துப்புரவு தொழிலாளியாக மாறி ரோட்டை சுத்தம் பண்ணுங்க, பெருக்குங்க, சாக்கடையில் இறங்கி மலஞ்சலத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, சுத்தப்படுத்துங்கன்னு சொன்னால் அவர் செய்வாரா? அவர் தகுதிக்கு எங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு உத்தரவு போட்டார்னா அந்த வேலை ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது. அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி மாநகராட்சியை சுத்தப்படுத்துங்க, நகராட்சியை சுத்தப்படுத்துங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டால் போதும், எல்லா இடங்கள்லையும் வேலைகள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுக்கு அவரே இறங்கி வந்து அந்த வேலையை செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்படி மனிதனாகிய நாமே நம்முடைய அதிகாரத்தையும் தகுதியும் மீறி நாம் ஒரு வேலை செய்யாத போது பல நூறு மடங்கு பல ஆயிரம் மடங்கு நம்மால் தகுதியால் அதிகாரத்தை விட பல பல ஆயிரம் மடங்கு அதிகாரமுடைய தகுதியுடைய இறைவன் வந்து எப்படி மனிதனாக மாறி இது போல இழிவான வேலைகளை செய்ய மனிதன் எதிர்பார்க்கிறான்? அப்போது மனிதனு எவ்வளோ இழிவானவன், எவ்வளோ பலகீனமானவன். மனிதனுக்கு பசி இருக்குது, தாகம் இருக்குது, களைப்பு இருக்குது, ஓய்வு இருக்குது, உறக்கம் தேவை, புள்ளக்குட்டியை பெற்றுக்கணும், வயோதிகம் ஏற்படும். இது போன்ற குறைகளுடைய மனிதன் எப்படி வந்து கடவுளே வந்து மனிதனாக உருவெடுக்குன்னு நினைக்க முடியும்? அப்போ இது போல் பலகீனம் உடைய ஒரு மனிதன் ரூபத்தில் எப்படி கடவுள் வர முடியும்? அப்படி நம்புகிறாங்க மக்கள். கடவுளே மனிதன் உருவத்தில் குழந்தையாக பிறந்து அவர் வந்து மனிதராகவே வாழ்ந்து புள்ள குட்டியெல்லாம் பெற்று அவருக்கு பொண்டாட்டி இருக்குது, புள்ள குட்டிங்க இருக்குது, பேர பிள்ளைங்க இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்கிறாங்க, பாட்டி இருக்கிறாங்க, மாமன் மச்சான் பங்காளி இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு பிற சமுதாயத்தில் பிற சமய நம்பிக்கை அப்படி இருக்குது. உண்மையாகவே கடவுள் மா மனித அவதாரம் எடுத்து இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார், புள்ளக்குட்டியை பெற்றிருக்கிறார், பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்பக்கூடிய பிற சமுதாய மக்கள் அப்படின்னா இந்த உலகத்தில் கோடான கோடி மக்களில் ஒரு பகுதி மக்கள் கடவுளுடைய பிள்ளைகள் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா? எங்கே வாழ்கிறாங்க? பிற சமுதாயத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, கடவுளுடைய கடவுளுக்கு பிள்ளை இருக்குது, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, பா தாத்தா பாட்டிலாம் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல. அப்போ அவங்களுடைய வாரிசுகள்லாம் பூமியில் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கணும் ஒரு மூலையில். எங்கே வாழ்கிறாங்க? அப்படி ஏதாச்சும் ஒரு கடவுளுடைய பிள்ளைய உலகத்தை நம்ம எங்கேயாச்சும் பார்த்துருக்குறோமா? அப்போ இது முழுக்க முழுக்க முட்டாள்தனமான, இது வந்து ஒரு பகுத்தறிவுக்கு எதிரான ஒரு கருத்து, இது ஒரு கற்பனை. இந்த கற்பனை வாதத்தை கொண்டு வந்து உண்மையான இஸ்லாமிய மார்க்கத்தில் நுழைத்து நாம் என்ன செய்யக்கூடாது, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, கடவுள் அவதாரம் எடுத்து வந்தால் நல்லா இருக்குமேனு சினிமா படங்களில் காட்டுறதை பார்த்து உண்மை நம்பக்கூடாது. அது வந்து கடவுளுக்கு, இறைவனுக்கு, அவனுடைய தகுதிக்கு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் என்பதை முதல் விளங்கிக் கொள்ளணும். அடுத்ததாக இந்த கடவுளே இறைவனே அவதாரம் எடுத்து பூமியில் அவதரித்தான், மனித ரூபத்தில் வந்து அசத்தியத்தை அழிப்பதற்கு, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு கடவுளே மனித அவதாரம் எடுத்து வந்தார் என்று பேசக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வாசலை பிற சமுதாயத்தில் பிற மதத்தில் திறந்து விட்டதுனால தான் அவன் அவன் தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் சொல்லி தன்னை கடவுளுடைய அவதாரம் சொல்லி என்ன செய்கிறான், காலேஜ் கட்டுறான், மருத்துவமனை கட்டுறான், பல பல நூறு கணக்கான பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்கி குமிக்கிறான், பல கோடான கோடி லட்ச கோடிகளை சொத்தை சொகத்தை அனு அனுபவிக்கிறான். இப்படி எவெல்லாம் தன்னை சாமியார், தன்னை எல்லாம் வந்து கடவுளில் அவதாரம் சொல்லி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி மடம் அமைத்து உட்கார்ந்துட்டு இருக்கிறானுங்களோ இவங்க எல்லாருமே மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி தின்னக்கூடிய ஒரு மோசடி பேர் வழியாகத்தான் இருக்கிறாங்களே தவிர உண்மையான கடவுள்கள் இவர்கள் கிடையாது. இஸ்லாத்தில் இப்படி ஒரு வாசல் கிடையாது. முஸ்லீம்கள் எங்காவது போய் வந்து ஒரு மனுஷனை பிடிச்சிட்டு கடவுள்னு சொல்லி நம்பி ஏமாந்து போகிறாங்களா? எவ்வளோ மக்கள் ஊர் உலகத்தில் பார்க்குறோம், கடவுள்கிட்ட போய் ஆசி வாங்க போகணும்னு சொல்லி பல பேர் சொத்தை சுகத்தை இழந்தவன் இருக்கிறான். சாமியார்கிட்ட போய் நாங்கள் போய் வந்து வரம் வாங்க போகிறோம்னு சொல்லி பல பெண்கள் கற்பை இழந்துட்டு வந்து நிற்கிறாங்க. பல பேர் வீடு வாசலை இழந்துட்டு நிற்கிறாங்க. பல பேர் வந்து மூட நம்பிக்கையில் சாமியார் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தான் பிள்ளையை அறுத்து கொண்டு பலியிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு குளறுபடிகள் மக்களை வந்து மடையராக்கி அவங்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி அவங்கள மூட நம்பிக்கையில் விழ வைத்து இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட கூட்டம் வந்து ஆன்மீகத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றி பிழைத்து வயிறு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இஸ்லாத்தில் செய்ய முடியாது. ஆக இந்த அவதாரம் எடுக்கிற அந்த நம்பிக்கை என்பது இஸ்லாத்தில் கிடையாது. இது இறைவனுடைய பண்பு கிடையாது. இறைவன் அவனுக்கே உண்டான அதிகாரத்தில் அவனுக்கே உண்டான தகுதியில் இருந்து கொண்டுதான் மனிதனை ஆட்சி செய்கிறான் என்பதை விளங்கிக் கொள்வோம். இதுதான் சரியான இறைவனுக்கு உண்டான நியதியாக இருக்க முடியும். இந்த நியதிக்கு அப்பாற்பட்டு யாரெல்லாம் வந்து கடவுள் அவதாரம் எடுக்கிறார்கள் என்று சொன்னார்களோ அது எல்லாம் பொய், புழுகு மூட்டை, பச்சை பொய் என்பதை விளங்கிக் கொள்ளுங்க. அந்த சித்தாந்தத்தின் மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்குத்தான் அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர உண்மையாகவே இறைவன் அப்படி அவதாரம் எடுத்து வரவில்லை, வரவும் மாட்டான் என்பதுதான் யதார்த்த நிலை என்பதை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள்.